திருப்பரங்குன்றத்தை பொறுத்தளவில் அதை கையிலே எடுத்து அரசியலாக்க முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர்களை பொறுத்தளவில் எம்மதமும் சம்மதமே, எல்லோருக்கும் எல்லாம். சுதந்திர இந்தியாவில் சுதந்திர மூச்சுக்காற்று தமிழகத்தில் முழுவதுமாக நிலவிட எத்தனை நடவடிக்கை வேண்டுமானாலும் எத்தகைய நடவடிக்கை வேண்டுமானாலும் மேற்கொள்ள மாண்புமிகு தமிழக முதல்வர் தயாராக இருக்கின்றார். நான் ஏற்கனவே சொன்னது போல் இனத்தால், மொழியால், மதத்தால் இந்த மக்களை பிளவுபடுத்தி பார்க்க முடியாது. மதுரை மண்ணினுடைய மக்கள் ஒற்றுமையோடு இருக்கின்றார்கள். மற்ற மாவட்டத்திலே இருந்து இனத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்ற சங்கிகள் தான் அந்த மதுரை திருப்பரங்குன்றம் முருகர் திருக்கோயிலுடைய பிரச்சனையை ஊதி பெருசாக்க நினைக்கின்றார்கள். இந்த மக்கள் ஒற்றுமையோடு இருக்கின்ற மக்கள். ராமானுஜர் பிறந்த மண் இது, ஒற்றுமைக்கு விலை மதிப்பு தர முடியாத மண். ஆகவே முருகனுடைய கனவு பகல் கனவாகும். முருகர் எங்களோடு தான் இருக்கின்றார். மாண்புமிகு தமிழக முதல்வரோடு உறுதியாக இருக்கின்றார்.
பொதுமக்களாக உணர்வுபூர்வமாக வந்து நமக்கு மாபெரும் வெற்றி, இந்த திராவிட அரசாங்கத்துக்கு சாவு மணி அடிக்கக்கூடியது அன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு முருகன் நம்ம முன்னாடி நிற்கிறாரு. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய மாற்றத்தை வரப்போகுது. இந்த துடியலூரை பத்தி சொன்னாங்க. அங்க முஸ்லீம் எல்லாம் அதிகமா இல்லை. அங்க ஏதோ ஒரு மசூதி இருக்குது, பக்கத்துல கோயில் இருக்குது. கோயில் போற ரோடு, அந்த ரோட்ல வந்து இந்துக்கள் இந்துனுடைய பேர் இருக்குது, முத்துசாமி கவுண்டர் ஏதோ அந்த வீதி பேர். இந்த வீதியை குறுக்காட்டி இவன் வாரமானா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தொழுகை நடத்துறது, ஒருத்தர் அங்க போக முடியாது. கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்குது, போலீஸ்க்கு மனு கொடுத்துருக்குது, எந்த விதமான நடவடிக்கை இல்லை. கோயிலுக்கு போறவங்க போக முடியாது, பள்ளிக்கூடம் போறவங்க போக முடியாது, எந்த தொழிலாளரும் போக முடியாது. இந்த காவல்துறை, இங்க உளவுத்துறை எல்லாம் இருப்பாங்க, குறிச்சுக்குங்க. இது எப்படி திருப்பரங்குன்றமும் சென்னிமலையிலையும் போராட்டம் நடந்ததோ அந்த போராட்டம் துடியலூர்ல நடத்துவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டாம். நீ ஆடு வெட்டுவ, மாடு வெட்டுவ, என்னென்னமோ சொல்ற, எங்க இந்துக்கள் கூட பன்னியும் கூட வெட்ட முடியும் அப்படின்னு இருக்குது. வெள்ளிக்கிழமை அங்க பன்னி வெட்டுற மாதிரி ஏதாவது சூழ்நிலை உருவாக்க வேண்டாம். காவல்துறை எச்சரிக்கையாக இருந்து அதை தடை செய்ய வேண்டும். அவன் தொழுகிறத பத்தி நமக்கு கவலை இல்லை, அவன் தொழுதுட்டு போறான். ரோட்டை குறுக்காட்டினா இதுதான் நடக்கும். கோர்ட்டு சொல்லி இருக்குது நீங்க தீபம் ஏத்தலான்னு. அந்த தீர்ப்பு வாங்கி அவரு பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டார். அந்த தீர்ப்பு பல வாட்டி நம்ம சொல்லிட்டு இருக்கோம், தீர்ப்பு இருக்குது ஏன் நீங்க தீபம் ஏத்துங்க, தீபம் ஏத்துறதுக்கு எங்களை விடுங்கன்னு சொல்றோம். இன்னும் இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆண்டு வரைக்கும் நான் கொடுல.
அதுக்கு அச்சாரமாகத்தான் இவன் ஆடு வெட்டுறான், கோழி வெட்டுறான், மாடு வெட்டுறான், நாங்க போய் சொல்லி சொல்லி அங்க இருக்க இந்துக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி உருவாக்கியிருக்கான். எங்க சென்னிமலை மாதிரி ஒரு கூட்டம் வந்துருமோன்னு சொல்லி இந்த அரசாங்கத்துக்கு பயம் ஏற்பட்டிருக்கின்றது. சென்னிமலை நாடு முழுக்க பேசப்பட்ட செய்தி. அந்த மாதிரி கூட்டம் வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த அரசாங்கமானது காவல்துறையை முடுக்கிவிட்டு எங்கெங்கெல்லாம் பிஜேபிக்கார் இருக்காங்க, எங்கெல்லாம் இந்து முன்னணிக்கார் இருக்காங்க, எங்கெல்லாம் ஆர் எஸ் எஸ் கார் இருக்கிறாங்க, இப்படி தேடி பிடிச்சி வீடுகள்லயே அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டான். நம்ம கூட நினைச்ச ஏதோ ஒரு பத்து இருநூறு பேர் வந்து ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு நமக்கு சந்தோஷமா இருக்குமே, அப்படி வந்துருவாங்களா, இன்னைக்கு இந்துக்கள்லாம் அந்த அளவுக்கு இருக்கிறாங்களா அப்படி நம்ம பல்வேறு வகையில டிஸ்கஷன் பண்ணிட்டு எப்படியாவது வரணும் அப்படின்னு யோசனை பண்ணி அதுக்காக பல்வேறு வேலைகள் செஞ்சோம். எப்படி காவல்துறை வந்து வேலைகள் செஞ்சதோ, காவல்துறை டெக்னிக்கலா ஒரு வேலை பண்ணாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு ஸ்பெஷல் பஸ் அப்படி போட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டான். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து திருப்பரங்குன்றத்துக்கு ஸ்பெஷல் பஸ் அப்படி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டான். நம்ம பொதுமக்கள்லாம் போனாங்க, திருப்பரங்குன்றத்துக்கு ஸ்பெஷல் பஸ் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி வேக வேகமா போய் ஏறுனா அந்த பஸ் போய் போலீஸ் ஸ்டேஷன் நிக்குது. எந்த அளவுக்கு இந்த போலீஸும் அரசாங்கம் எவ்வளவு வேக்கானமா திட்டமிட்டு இருக்காங்க. நாம இந்த அரசாங்கம் எப்ப ஏற்பட்ட அரசாங்கம் நம்மாரு, நாம அதுக்கு தகுந்த மாதிரி நாம வேலை செஞ்சோம். ஒரு பக்கம் கோர்ட்டுக்கு போயாச்சு, இன்னொரு பக்கம் நம்ம கோர்ட்ல என்ன சொன்னாங்க கூட எப்படி நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ண போறோங்க திட்டமிட்டாச்சு, எவ்வளவு பேர் எந்த இடத்துக்கு வரணுங்கிறது பிளான் பண்ணிட்டோம். கோர்ட்டு நல்ல வேலை, நல்லா தீர்ப்பு நியாயமா சொன்ன தீர்ப்பு நமக்கு கிடைச்சது. அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள நீங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை முடிக்க வேண்டும் என்று வருது. நமக்கு தீர்ப்பு வர்றது நாலு மணிக்கு. இடம் மாத்தி தர்றோம், அந்த இடம் இல்லை, நம்ம கேட்ட இடம் இல்லை. ஆனா அந்த ஒரு மணி நேரத்தில் பல ஆயிரக்கணக்கான பேர் பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். அது இந்து மக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. ஏற்பாடு யாரும் இல்லை, எல்லா தலைவர்களும் அங்கங்க பிடிச்சி வச்சுட்டாங்க. பொதுமக்களாக உணர்வுபூர்வமாக வந்து நமக்கு மாபெரும் வெற்றி. இந்த திராவிட அரசாங்கத்துக்கு சாவு மணி அடிக்கக்கூடியது அன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு முருகன் நம்ம முன்னாடி நிக்கிறாரு. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய மாற்றத்தை வரப்போகுது. இந்த துடியலூரை பத்தி சொன்னாங்க. அங்க முஸ்லீம் எல்லாம் அதிகமா இல்ல, அங்க ஏதோ ஒரு மசூதி இருக்குது, பக்கத்துல கோயில் இருக்குது. கோயில் போற ரோடு, அந்த ரோட்ல வந்து இந்துக்கள் இந்துனுடைய பேர் இருக்குது, முத்துசாமி கவுண்டர் ஏதோ அந்த வீதி பேர்.
இந்த வீதியை குறுக்காட்டி இவன் வாரமானா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தொழுகை நடத்துறது, ஒருத்தர் அங்கே போக முடியாது. கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்குது, போலீஸ்க்கு மனு கொடுத்துருக்குது, எந்த விதமான நடவடிக்கை இல்லை. கோயிலுக்கு போறவங்க போக முடியாது, பள்ளிக்கூடம் போறவங்க போக முடியாது, எந்த தொழிலாளரும் போக முடியாது. இந்த காவல்துறை இங்க உளவுத்துறை எல்லாம் இருப்பாங்க, குறிச்சுக்குங்க. இது எப்படி திருப்பரங்குன்றமும் சென்னிமலையிலையும் போராட்டம் நடந்ததோ அந்த போராட்டம் துடியூர்ல நடத்துவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டாம். நீ ஆடு வெட்டுவ மாடு வெட்டுவ என்னென்னமோ சொல்ற, எங்க இந்துக்கள் கூட பன்னியும் கூட வெட்ட முடியும் அப்படின்னு இருக்குது. வெள்ளிக்கிழமை அங்க பன்னி வெட்டுற மாதிரி ஏதாவது சூழ்நிலை உருவாக்க வேண்டாம். காவல்துறை எச்சரிக்கையாக இருந்து அதை தடை செய்ய வேண்டும். அவன் தொழுகிறத பத்தி நமக்கு கவலை இல்லை, அவன் தொழுதுட்டு போறான். ரோட்டை குறுக்காட்டினா இதுதான் நடக்கும். அதனால அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா சென்னிமலையும் திருப்பரங்குன்றது மூணாவது இடத்துல இத இந்த கோயமுத்தூர்ல ஒரு மாற்றத்துக்கு அது வழிவகுக்கும். அதை நீங்க அரசாங்கம் புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று கேட்டு, இந்த அரசாங்கமானது வருகின்ற இருபத்தி ஆறுல தோக்கடிக்க வேண்டும். நாம் இங்கே வந்திருக்கவங்க எல்லாரும் குண்டு இருபத்தி ஏழு ஆண்டு, இன்னைக்கு சில பேர் இருபத்தஞ்சு வயசு இருபது வயசு எல்லாம் அன்னைக்கு நடந்த சம்பவம் தெரியாம இருந்தாலும் கூட இதை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் இந்த புஷ்பாஞ்சலி. நாம் ஒவ்வொரு வீடுகளிலுமே சென்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதை நாம் சொல்றோம், மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம் சொல்றோம் இல்லையா? ஒவ்வொரு வீடுகளில் நாம் சென்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். நாம் ஒவ்வொருத்தரும் தினசரி ஒவ்வொரு வீட்டில் இந்த குண்டு வெடிப்பு சம்பவத்தை நாம் ஞாபகப்படுத்திட்டு இருக்க வேண்டும். எப்படி இஸ்ரேல்காரன் சொல்லுவான், அவனுக்கு ஒரு நாடே இல்லை, சந்திக்கும் போது சொல்லுவான், நாம் அடுத்த இடம் சந்திக்கும் போது நம் நாட்டில் சந்திப்போம் அப்படி சொல்லி அவன் ஒரு நாட்டை பிடிச்சி இன்னைக்கு எல்லா நாட்டுக்கு கல்ல விரல விட்டு ஆட்டி கொண்டிருக்கிற மாதிரி நாம தினசரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஞாபகப்படுத்தி வருகின்ற தேர்தலிலே நாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று இப்ப இருந்தே நம்முடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்க வேண்டும். இந்த குண்டு வெடிப்பை அவர்களுக்கு ஞாபகப்படுத்தி மறக்காமல் செஞ்சு வருகின்ற இருபத்தி ஆறுல மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும்.